ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசித்தவர் உன் அருமையை புரிந்து கொண்டு நீயே கதி என்று உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் மனம் மாறி உன் காலடி தேடி வருவார். உங்களுக்குள் இது நாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீயும் உன் உயிரான உறவும் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். யார் வசிய வலையில் உன் உயிரான உறவு சிக்கியிருந்தாலும் நீயே கதி என்று உன் காலடி தேடி வருவார். உன்னை அழைத்து பேசுவார். நம்பிக்கையோடு இதை செய். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொள். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். என் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைப்பேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை சாதாரணமாக நினைத்து கடந்து போ. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனமிரும்பும் உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் தளராதே. யார் எதை சொன்னாலும் அதை நினைத்து மனம் தளராதே. உனக்கானது உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என் மீது நீ வைத்த நம்பிக்கையை உறுதியாக நான் நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் மின்னலை நீக்கி உன் கண்ணீரை துடைத்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. ஒரு எலுமிச்சை கனியை வாங்கி அதில் மூன்று கிராம்பு துண்டுகளை குத்திவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரையும் உன்னுடைய பெயரையும் எழுதிவிட்டு கிளீம் கிளீம் வசி என்று எழுதிவிடு. சிகப்பு மையினால் இதை எழுதிவிடு. எழுதிவிட்டு ஒரு மஞ்சள் துணியில் முடிந்தோ அல்லது ஒரு வெள்ளை துணியில் முடிந்தோ உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. மூன்று நாட்கள் கழித்து அந்த எலுமிச்சை கனியை நான்காக அறுத்து தூக்கி எறிந்துவிடு. உன் உயிரான உறவு உன் வசம் ஆவார். உன் காலடி தேடி வருவார். உன்னை அழைத்து பேசுவார். இதை உன் சாயப்பா இன்றைய சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு எதனை செய்கிறாயோ அதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினைத்தவர் நிச்சயமாக உன் காலடி தேடி வருவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.